ட்ரிங் ட்ரிங். எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம இங்கே தூக்கம் இல்லாமல் அவதி பார்த்துட்டு இருக்கோம். அவன் மட்டும் தூங்கிட்டு இருக்கான் போல இருக்கு நல்லா.
யாருடா இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறது?
ஹலோ பாலு, நான் தான் அவினாஷ் பேசுகிறேன்.
சொல்லு அவினாஷ், காலையில் மீட் பண்ணலாம்னு சொன்னேன்ல.
ஓ, எப்போ பார்த்தாலும் வெண்ணிலா ஞாபகமாகவே இருக்கா. தூங்குனா கூட அவ கனவுல வரானே பார்த்துக்கவே.
அட அவினாஷ், காலையில் பேசிக்கலாம்டா, எனக்கு சரியான தூக்கமாக இருக்கும், முதல்ல ஃபோனை வெயிடா.
பாலு, அப்படின்னா என் ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சுக்க மாட்டியா?
இப்போ எனக்கு நல்லா தூக்கம் வருதுடா, காலையில் பேசிக்கலாம்டா, வெயிடா ஃபோனை. இவனுக்கு வேறு வேலை இல்லை, இவனுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ஏன் தூக்கத்தையும் சேர்த்து கிடக்குறானே. சரி, நம்ம இப்போ தூங்குவோம்.
என்ன இந்த பாலு கூட நம்ம பிரச்சனையை கேட்க மாட்டேங்கிறான். உன்னை விடியர் மட்டும் காத்திருக்கணுமோ? கிராண்ட்மா, கிராண்ட்மா.
என்ன அவினாஷ்?
நான் பாலு வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
டேய் அவினாஷ், வெறும் வயித்தோட எங்கடா கிளம்புற? சாப்பிட்டு போட்டு போலாமல்ல?
இல்லை கிராண்ட்மா, சீக்கிரம் போனதே வந்துடுறேனே.
அவினாஷ், எங்கே போற?
இல்லை மாம், பாலு வீட்டுக்கு போகிறதுக்கு தான் கிராண்ட்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஹோ டியர், நீ சாப்பிட்டு போட்டு கிளம்பலாம் வேண்டியதானே, எதுக்கு இப்போ சாப்பிடாம கிளம்புறீங்க?
10 o'clock வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன் மாம், ஒன்றும் பயப்படாதீங்க. இல்லைன்னா பாலு வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ எனக்கு லேட் டைம் ஆயிடுச்சு, அவன் காலேஜ் போகிறக்குள்ள நான் போய் பார்க்கணும். பாய்.
என்ன இவன் எப்பவுமே சாப்பிடாம எங்கேயும் வெளியே கிளம்ப மாட்டான், இன்னைக்கு கிளம்பி இருக்கானே, ஏதோ முக்கியமான வேலையா இருக்கும் போல இருக்கும். சரி, நம்ம போய் உள்ள வேலையை பார்ப்போம்.
பையன் போக்கு ஒன்றும் சரியில்லையே, கவனிக்கணும்.
பாலு, பாலு.
யாருப்பா நீ?
நான் பாலுவோட ஃப்ரெண்டுமா, என் பேர் அவினாஷ்.
ஆமா, கமலா பாட்டியோட பேரனாப்பா நீ? வா வா, உள்ள வந்து உட்காரு வா.
இல்லை பரவாயில்லைங்கம்மா, பாலுவை கூப்பிடுங்க.
அட, முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்க பையனை கூப்பிட்டு நான் எதுவும் சாப்பிடாம அனுப்பிச்சு விட்டுவனா? வாம்பா, உள்ள வந்து உட்காரு வா.
சரிங்கம்மா, வரேன்.
பாலு குளிச்சிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா. நான் உனக்கும் சேர்த்து டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இல்லைங்கம்மா, பரவாயில்ல.
அட உட்காருப்பா, சாப்பிட்டுட்டு போலாம்.
அடடே வா அவினாஷ், எப்போ வந்த?
இப்போதான் பாலு வந்தேன். சரி வா, கிளம்பு, வெண்ணிலாவை பார்க்க போகலாம்.
டேய் இரு அவினாஷ், நான் ஒன்றும் சாப்பிடல. அவன் இன்னும் வீட்டை விட்டு கிளம்பி இருக்க மாட்டாடா, எனக்கு தெரியும் டைமிங்கு. நீ பேசாம இரு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு போட்டு போவோம். என்ன அவினாஷ், நீ கீழே உட்காந்துட்ட?
என் நண்பன் நீ கீழே உட்காரையில் நான் உட்கார மாட்டேனா? ரெண்டு பேர் கீழே உட்காந்து சாப்பிடலாம்.
Okay okay.
சாப்பிடு அவினாஷ், சாப்பிடு பாலு.
அம்மா சூப்பராக இருக்குமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்.
என்னது பிரேக்கு ஃபாஸ்டா?
இல்லைம்மா, அவன் காலையில் டிஃபனை தான் அப்படி சொல்கிறான்.
சரி சரிப்பா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
சரி அவினாஷ், அடிக்கடி வீட்டுக்கு வா, சரியா?
சரிங்கம்மா.
சரி, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன்.
டேய் வா பாலு போலாம்.
அவினாஷ் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேக் எடுக்கிறதுக்குள்ள இவனுக்கு அவசரம்.
டேய் பாலு, என்னடா உங்களை இன்னும் காணோம்?
நானே சொன்னலடா, அவங்க வரக்கு லேட் ஆகும்டா. டேய் அவினாஷ், உன்னால தானே நான் வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். யாராவது பைக்கை வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டில் நிற்பாங்களாடா? யாராவது பார்த்தா என் கௌரவம் என்னடா ஆகிறது?
யாராவது கேட்டாங்கன்னா வண்டி பஞ்சருன்னு சொல்லிட்டு நில்லு.
டேய் அவினாஷ் வந்துட்டாங்கடா.
வந்துட்டாங்களாடா?
சரி சரி, மெதுவாக திரும்பி பாரு, உடனே திரும்பி பார்க்காத.
ஒரு கீறலே விழுந்ததே தெரியாமலே, தரையிலே நிழல் வேகுதே தனிமையை அறி
அடடே, நீங்களா? நீங்க எதுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்கீங்க? நிக்கிறீங்களேன்னு கேட்டேன். அட
நினைவுகள் விளையாடுதே நிஜமது புரியாமலே, இதழ்களும் காமலே இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும். போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே, என்னை தோண்டாதே திமிரே, பகல் வேஷம் போடாதே.
நீங்களா? நீங்க எதுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல பண்றீங்க?
இல்லை, நாங்களும் தாம்மா காலேஜ் படிக்கிறோம், நாங்களும் காலேஜ் போகணும். இன்னைக்கு வண்டி ரிப்பேரு, பஸ்ஸில் போகிற சூழ்நிலை ஆயிடுச்சு, அதனால தான் நிற்கிறோம்.
இல்ல இல்ல, வண்டியை வச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்களேன்னு கேட்டேன்.
அவினாஷ் சுயநினைவுக்கு வா.
என்ன அவையா சார் இப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, நீங்களே பேசிட்டு இருக்கீங்களே, உங்கள் ஃப்ரெண்டு எதுவுமே பேசாமல் இருக்கீங்களேன்னு தான் பார்த்தேன்.
அவ யாருக்கிட்டையும் அதிகமா பேச மாட்டா.
இனிமேல் எல்லாத்துக்காட்டியும் பேச ஆரம்பிப்பாங்க, நீங்களே பாருங்க.
போதும் போதும், சண்டையை நிறுத்துங்க. எப்போ பார்த்தாலும் சண்டையா? பஸ் வர டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸுக்கு எல்லாம் ரெடியாக நிற்கலாம்.
நீங்கள் சிரிக்கையில் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
என்ன சார் வர வர ரொம்ப லூஸ் டாக் விட்டுட்டு இருக்கீங்க?
என்ன பிரியா என்ன பேசுகிற? அழகா சிரிச்சாங்க, அதனால அழகா இருக்கீங்க சொன்னாங்க. இதில் என்ன நீ குறை கண்டுபிடிச்ச? நீ சிரிச்சா ஊரே பயப்படும், அதனால தான் நாங்கள் எதுவும் சொல்கிறது இல்லை.
பாலு பேசாம இரு பாலு.
பாலு, கொஞ்சம் கொஞ்சம் அன்பா பேசு பாலு.
அவங்க ரெண்டு பேருமே அப்படிதாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டே தான் இருப்பாங்க. வந்துருச்சு, நாங்க கிளம்புறோம். ஹலோ, நாங்க கிளம்புறோம் சொன்னோம்.
ஓகே ஓகே, கிளம்புங்க கிளம்புங்க.
போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே, என்னை
இல்ல, நீ ஏறியான்னு கேட்டோம்.
இல்லை, நாங்கள் வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டு அப்படியே வண்டியிலே வரோம்.
தாண்டாதே துயிரே, வேஷம் போடாதே, உன்னை தீராமல் பிரித்தேன், என் உள்ளே மறைத்தேன்,
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்.
வெளியில் கொஞ்சம் நடித்தேன்.
ஏன்டா இப்படி சொன்ன? நம்மளும் பஸ்லேயே போயிருக்கலாம்ல.
எங்கள் அப்பா இப்போ நிறைய காசு போட்டு வண்டி வாங்கி கொடுத்துருக்காருடா. இங்கே விட்டுட்டு போனதை பார்த்தாரு, என்னை தொலைச்சி கட்டிடுவார். பேசாம வா, வண்டியிலே காலேஜில் ட்ராப் பண்ணுறேன்.
சரி சரி, வா, வழியில ஏறு போலாம்.